தமிழகத்தையே அதிர வைத்த இரு கொலை வழக்குகளிலும் குற்றவாளிகளை கைது செய்ய ஒரு பைக்கின் முகப்பு விளக்கின் வெளிச்சமே உதவியுள்ளது. எப்படி என்பதை தற்போது பார்க்கலாம்.
மே ஒன்றாம் தேதி Erode அருகே தோட்டத்து வீட்டில் வயதான தம்பதியினர் கொல்லப்பட்டனர். இதன்பின் விசாரணையை தொடங்கிய காவல்துறையினர் பல வழிகளில் குற்றவாளிகளை அடைய முயற்சித்தனர். குற்றம் நடந்த பகுதியில் குற்றம் நடந்த நேரத்தில் வழக்கத்திற்கு மாறாக வாய்க்கால் கரையோரமாக வெள்ளை நிற முகப்பு விளக்கு ஒளியை பாய்ச்சியபடி சென்ற ஒரு பைக் காவல்துறையின் கவனத்தை ஈர்த்தது. அந்த பஜாஜ் பிளாட்டினா பைக்கை வழியில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் உதவியுடன் பின்தொடர்ந்தது காவல்துறையின் கண்கள். சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரச்சலூர் வரை சென்ற அந்த பைக் மேற்கொண்டு செல்லவில்லை என்பதும் உறுதியானது. அந்த ஒரே ஒரு துப்பை வைத்துக் கொண்டு அப்பகுதியில் வெள்ளை நிற ஒளியை தரும் முகப்பு விளக்குள்ள பைக்குகளை வலைவீசி தேடினர். அதுபோன்ற பைக்குகளின் உரிமையாளர்கள் விவரங்களை சேகரித்ததில் பழைய குற்றவாளியான ஆச்சியப்பன் என்பவரின் பெயரும் அதில் இருந்தது. அவரை விசாரித்ததில் அனைத்து முடிச்சுகளும் ஒவ்வொன்றாக அவிழ்ந்தன. ஏற்கனவே நடத்திய விசாரணையில் கிடைத்த தகவல்கள் ஆச்சியப்பன் கூறிய தகவல்களுடன் கச்சிதமாக ஒத்துப்போனது. சிலருடன் இணைந்து கொலைகள் செய்து நகைகள் கொள்ளையடித்ததை ஆச்சியப்பன் ஒப்புக்கொண்டார். திருப்பூர் அருகே பல்லடத்திலும் மூன்று பேர் கொலைக்கு தாங்களே காரணம் என அவர் ஒப்புக்கொண்டார். காவல்துறையிடம் சிக்காமல் எப்படி தப்புவது என ஏ ஐ செயலி மூலமும் யூடியூப் மூலமும் அறிய முயன்றதாகவும் குற்றவாளிகள் தெரிவித்தனர். புதிய தலைமுறைக்காக Erode டில் இருந்து செய்தியாளர் மணிகண்டன்.